ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புதன் பிரஜோதயாத். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம். SK JOTHIDAத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ஜோதிட தலைப்பு, பிறக்க இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எவ்வாறு அமையிருக்கிறது ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்பதை பற்றி ஒரு பார்வை. உலகெங்கும் பரவியிருக்கின்ற SK JOTHIDA அன்பர்களுக்கும் உலகத் தமிழர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேஷ முதல் மீன வரை ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் பிறக்க இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுமையும் ஒன்பது கிரகங்களுடைய கோச்சார நிலைகளினுடைய அடிப்படையில் எந்த மாதிரியான பலன்கள் தர இருக்கிறது என்பதை பற்றி ஒரு பார்வை. அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை கட்டாயம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய ஜோதிடம் சார்ந்த ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்களை வந்தடையும். நன்றி. பொதுவாக ஒன்பது கோள்களில் சில கோள்கள் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு நகர்ந்து செல்வது மிக வேகமாக நடைபெறும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா முதல்ல சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சூரியன் வந்து ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு நகர்ந்து செல்வதற்கு ஒரு மாதம் எடுத்துக்குது, முப்பது நாட்கள் எடுத்துக்குது. சந்திரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசியை கடப்பதற்கு, ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு நகர்வதற்கு இரண்டே கால் நாட்கள் ஆகிறது. புதன், சுக்கிரன், செவ்வாய் போன்ற கிரகங்கள் ஏறக்குறைய ஒரு இருபத்தெட்டுலேருந்து முப்பது நாட்கள், நாற்பது நாட்களுக்குள்ள ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு நகர்ந்து செல்கின்றன. ஆனால் சனி பகவான் ஒரு ராசியை இருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதற்கு இரண்டரை ஆண்டு காலம் எடுத்துக்கிறார். அதனால தான் அவர் பேரே மந்தன் அப்படின்னு பேர், முடவன் அப்படின்னு பேர். காலை தாங்கி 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 மெதுவாக நகர்ந்து செல்வார். ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு சனி பகவான் நகர்ந்து செல்கின்ற அந்த தூரம், அந்த கால அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டரை ஆண்டுகள். அதனால தான் சனி பெயர்ச்சி வந்து இரண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை வருது.
இதே குரு பாருங்களேன், ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு நகர்ந்து செல்வதற்கு குரு பகவான் எடுத்துக்கொள்கின்ற கால அளவு ஒரு வருடம். ராகு கேதுக்கள் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு நகர்ந்து செல்வதற்கு ஒன்றை ஆண்டு காலம் எடுத்துக்குது. ஒரு வருடம் ஆறு மாதம், கிட்டத்தட்ட பதினெட்டு மாதங்கள் என்கின்ற அடிப்படை எடுத்துக்குது. அப்போ நம்ம இந்த கோச்சார பலன்களை கணக்கிட்டு ஆண்டு பலன்களை தீர்மானிக்கும் பொழுது எந்தெந்த கிரகங்கள் நீண்ட நாட்களாக ஒரு ராசியில் இருந்து பலனை தருகிறதோ அதன் அடிப்படையிலேயே பெரும்பாலும் நம்முடைய ஆண்டு பலன்கள் தீர்மானிக்கப்பட்டு கணிக்கப்பட்டு உங்களுக்கு சொல்லப்படுகிறது. பிறக்க இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தனுசு ராசி அன்பர்களுக்கு எவ்வாறு அமையிருக்கிறது என்பதை பற்றி ஒரு சிறப்பு பார்வை. ஒன்பது கோள்களும் கோச்சாரங்களில் இந்த ஆண்டு முழுக்க இருந்து எந்த மாதிரியான பலன்களை தர இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கிறோம். ஸோ அந்த வகையில் முதல்ல குருவோடைய இருப்பிடம், அதனுடைய பார்வையை பொறுத்து இந்த ஆண்டு உங்களுக்கு எவ்வாறு இருக்குது என்பதை பற்றி ஒரு பார்வை. தனுசு ராசி, உங்கள் ராசிக்கு அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிநாதன், நீதி நேர்மை தர்மம் என்ற கோட்பாட்டுக்கு காரகத்துவம் வைக்கின்ற ஒரு கிரகம் குரு பகவான். அவரே உங்கள் ராசிநாதன். உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் மே மாதம் வரை இருப்பார். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் நான்கு மாதங்கள் அங்கே இருப்பார். மே ஒன்றாம் தேதி ஐந்தாம் இடத்திலிருந்து குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி செல்வார். அப்போ மே மாதம் வரை, அதாவது ஏப்ரல் முப்பது வரை இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருப்பார். இது ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் தான். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துவக்கமே உங்களுக்கு சிறப்பாக அமைகிறது என்பதுதான் உண்மையான ஒரு தன்மை. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற இந்த குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பார் ஃபர்ஸ்ட். அப்போ ஆண்டினுடைய துவக்கம் தெளிந்த சிந்தனையுடன் ஆரம்பிக்குது. துவக்கமே அமர்க்கலமாக இருக்கு, சரிங்களா? எப்பொழுதுமே ராசி என்பது உங்களுடைய மனம், உங்களுடைய உள்ளம், உங்களுடைய சிந்தனை. அப்போ ராசிநாதனை ரா சந்திரனை குரு பகவான் பார்ப்பதனால உங்களுடைய மனம் தெளிவு பெறும், நல்ல உள்ளம், தெளிந்த சிந்தனை, மன அமைதி, சரிங்களா? எதையும் நிறுத்தி நிதானமாக யோசிக்கிற தன்மை. அப்போ நல்ல தெளிந்த, நான் எப்போதும் சொல்வேன், நல்ல தெளிந்த மனநிலையோடு எந்த ஒரு காரியத்தில் நீங்கள் இறங்கினாலும் அந்த காரியம் வெற்றி அடையும், முழுமை பெறும் என்கின்ற அடிப்படையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ராசிநாதனான குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்ப்பதால் நீங்கள் உங்களுக்கு மிகுந்த ஒரு மன அமைதியை தருகின்ற ஒரு ஆண்டாக இந்த காலகட்டம் இருக்கும்.
எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்க மாட்டீங்க, சிறப்பாக இருப்பீங்க. எது தேவையோ அதை மட்டும் செய்வீங்க, தேவையற்றதை விட்டுட்டு போயிட்டே இருப்பீங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சரிங்களா? தனக்காரகன் குருங்கிறான். சரிங்களா? அப்போ பணப்புழக்கம் இருக்கும். குடும்பக்காரகன் குரு, அப்போ குடும்பத்தில் ஒற்றுமை நிகழும், குடும்பத்தில் மகிழ்ச்சி ஓங்கும், குடும்பத்தினால உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். புத்தரக்காரகன் குரு, அப்போ குழந்தைகள் மூலமாக குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் நன்மைகள் இருப்பதன் மூலமாக உங்களுக்கு ஒரு மன அமைதி. அப்போ குருவுடைய காரகத்தும் சிறப்பாக இருக்கு. சரிங்களா? அப்போ ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் நிச்சயமாக நல்லது செய்வார். அப்போ ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற குரு உங்கள் ராசியை பார்க்கிறார். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் பார்ப்பார். ஒன்பதாம் இடம் என்பது அப்பாவுடைய ஸ்தானம். சரிங்களா? அப்போ தந்தை, தந்தை வழி உறவுகள் நல்லா இருக்கும். இது நாள் வரை அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஒரு கருத்து மோதல்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் அதெல்லாம் சரியாக போயிடும். சரிங்களா? பாக்கியஸ்தானம், அப்போ பாக்கியத்தை தர காத்திருக்கிற ஒரு காலகட்டம் இது. கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு நிறைய வளங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்பாவுடைய சொத்துக்களில் லாபங்கள் கிடைக்கும். சரிங்களா? அப்பாவுடைய தொழில் உங்களுக்கு கிடைக்கும். அப்பாவுடைய தொழில்கள் மூலமாக உங்களுக்கு வருமானத்து கிடைக்கும். இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். உங்களுடைய மூதாதையர்கள், உங்களுடைய மூத்தோருடைய வகைகளில் நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான வெற்றி ஸ்தானத்தையும் இந்த குரு பகவான் பார்ப்பார். ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், பதினொன்றாம் இடத்தையும் பார்ப்பார். வெற்றி ஸ்தானம், லாபஸ்தானம், மூத்த சகோதர வகைகளில் நன்மைகள் கிடைக்கும். இதுநாள் வரை மிகப்பெரிய குடும்ப பிரச்சனையிலிருந்து விலகி இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு இரண்டாவது தாரம் நிற்கும். ஸோ நாலு மாதத்துக்குள்ளே அதற்கான முயற்சிகள் ஏற்பட்டீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். நான் அடிக்கடி சொல்லுவேன், உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் உங்களுடைய நடக்கிற தசா புத்திகள் உங்களுக்கு நன்மையாக இருந்ததுன்னு சொன்னால் பதினொன்றாம் இடம் உங்கள் ஜனன ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கின்ற காலகட்டத்தில் இருந்த ஜாதகத்தில் இரண்டாம் தாரத்திற்கு உண்டான பதினொன்றாம் இடம் வலுத்து பதினொன்றாம் இடத்தோடு தொடர்புடைய கிரகத்துடைய தசாபுத்திகள் நடக்கும் பொழுது இந்த குருவுடைய பார்வை மே மாதத்திற்குள் இரண்டாம் திருமணம் உங்களுக்கு அமையும். யாரெல்லாம் முதல் தாரத்தில் பிரச்சனையும் பிரிவினையும் ஏற்பட்டு இருக்கீங்களோ, இரண்டாவது திருமணத்திற்காக காத்து கொண்டு இருக்கிறீங்களோ, அவர்களுக்கு இந்த காலம் நிச்சயமாக சப் ஒரு ஒரு பாசிட்டிவான தன்மையை கொடுக்கும். அதே மாதிரி மூத்தோர், உங்களுக்கு நேர் மூத்தோருடைய நன்மைகள், அவருடைய அனுகிரகங்கள், அவர் மூலமாக லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா பதினொன்றாம் இடம் வெற்றி, லாபம் எல்லாத்தையும் குறிக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்கள் ராசிக்கு உங்கள் ராசியை பார்க்கிறார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்போ இந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் ஒன்பது பதினொன்று மற்றும் ஒன்றாம் இடத்தை பார்ப்பதன் மூலமாக நிறைய நன்மைகளை தருகின்றார். ஒன்பது பதினொன்று மற்றும் உங்கள் ராசி பகம் பலமடையுது. சரி, இப்போ இந்த குரு பகவான் மே மாதத்துக்கு பிறகு, மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி, மே மாதத்துக்கு பிறகு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு இந்த குரு பகவான் போகிறார். அப்போ ராசியாதிபதி ஆறாம் இடத்துக்கு போகிறார். ஆறாம் இடங்கிறது ஒரு சத்துருஸ்தானம்.
உங்கள் ராசிக்கு அதிபதி குரு. குருவை எதிரியாக நினைக்கின்ற ஒரு கிரகம் எதுனா அது சுக்கிரன் தான். அப்போ அந்த சுக்கிரனுடைய வீட்டில் இந்த குரு பகவான் போகிறார். ஆறாம் இடத்துக்கு குரு பகவான் போகிறார். நீங்கள் ஆறாம் இடத்துக்கு போறீங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்கு உங்க ராசி அதிபதி குரு ஆறாம் இடத்துக்கு போறேன்னு அர்த்தம். நீங்கள் ஆறாம் இடத்துக்கு போறீங்க. ஆறாம் இடம் என்னது? சத்துருஸ்தானம். கடன், நோய், வம்பு, வழக்கு இவைகளை தேடி நீங்க போறீங்க. அப்போ மே மாதத்துக்கு பிறகு வருகின்ற காலகட்டம் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம், குருவோடைய நிலைப்பாடை பொறுத்து. ஆனால் குருவோடைய பார்வை சிறப்பு. குரு இருக்கிற இடத்தை பொறுத்து சொல்றேன் நான். அப்போது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் என்பது சத்துருஸ்தானம். வியாதி, விரோதி, கடன், நோய், எதிரி, வஞ்சம், சூழ்ச்சி இந்த மாதிரி நெகட்டிவான பலன்களை தருகின்ற ஒரு பிளேஸு குரு அந்த ரிஷபமனை. அப்போ ரிஷபமனைக்கு மே மாதத்துக்கு பிறகு குரு போச்சுன்னு சொன்னால் அப்போது கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை நீங்கள் தேடி போகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு பிரச்சனை வருதா தலையிடக்கூடாது, ஒதுங்கிடணும். ஒரு கடன் வாங்குறீங்களா, கடன் வாங்குறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை வருதா அதுலேருந்து எப்படி விடுல விடு விடுபடலாம் அப்படின்னு போகணும். நீங்களாக தேடி போகக்கூடாது. தேடி போகின்ற சூழலை ஏற்படுத்தி கொடுக்க இந்த கிரகங்கள். ஸோ நீங்கள் விதியை மதியால் வெல்லணுங்கிற மாதிரி அதை நீங்கள் வெளில வந்துடணும். ஆனால் எப்படி இருந்தாலும் அது உங்கள் ராசியாதிபதி, உங்களுக்கு அது கெடுதலை செய்யாது. சில மனக்கசப்புகளை ஏற்படுத்தி விட்டுரும். ராசிக்கு ஆறாம் இடத்தில் போகின்ற இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்ப்பார். அப்போ தொழிலை பெருக்குவார். யாரெல்லாம் சுயதொழில் தொழில் செய்கிறீங்களோ அவங்க எல்லாத்துக்கும் மே மாதத்துக்கு பிறகு லாபங்கள் கிடைக்கும். கடன் வாங்கி தொழில் செய்வீங்க, அதன் மூலமாக லாபங்கள் கிடைக்கும். பேங்கில் இன்ட்ரெஸ்ட்டுக்கு பணம் வாங்கி, ஏன்னா ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார், அப்போ கடனை கொடுப்பார். கடனை தேடி நீங்கள் போவீங்க. ஸோ அந்த கடன் மூலமாக உங்களுக்கு தொழில் முதலீடு செய்யுங்க, தொழிலில் லாபங்கள் கிடைக்கும். தொழில் மூலமாக தொழிலில் ஜெயிப்பீங்க. நீண்ட நாட்களாக தொழிலில் இறக்கங்கள் இருந்த உங்களுக்கு ஒரு ஏற்றங்களை வருகின்ற காலகட்டமானது அமைய இருக்கிறது. சொந்த தொழில், வியாபாரம் அத்தனையும் சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதே உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்கிறார். மே மாதத்துக்கு பிறகு வருகின்ற குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ வெளிநாடு, வெளிமாநிலங்கள், தூர தேசங்களுக்கு போகலாம். சரிங்களா? தனுசு ராசி அன்பர்கள் இது நாள் வரை வெளிநாட்டுக்காக முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னா மே மாதத்துக்கு பிறகு கொஞ்சம் ரிஸ்க் எடுங்க, நிச்சயமாக வெளிநாடு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. சரிங்களா? அலைந்து திரிதல்ங்கிறான். பன்னிரெண்டாம் இடம் என்பது அலைந்து திரிதல், தூர தேசம் அப்படின்னு அர்த்தம். அப்போ தூர தேசங்களில் போயிட்டு பொருள் தேடுகின்ற ஒரு சூழ்நிலையை இந்த குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவார். ஏன்னா குருவுடைய பார்வை பன்னிரெண்டாம் இடம், நல்ல தூக்கம் இருக்கும், நிம்மதியான உறக்கம் இருக்கும். சரிங்களா? ஏன்னா குருவுடைய பார்வை பன்னிரெண்டாம் இடத்துக்கு இருக்கும் பொழுது அயன சயன போகஸ்தானம். அப்போ நல்ல ஒரு மனம், ஒரு சுகபோக உணர்வுகளை அனுபவிக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இது மாறிடும் தனுசு ராசி அன்பர்களுக்கு.
அதே மாதிரி ராசிக்கு ஆறாம் இடத்தில் போகின்ற குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பார், தனஸ்தானத்தை பார்ப்பார். அப்போ பணம் தட்டுப்பாடு வராது. எப்படியோ சரிங்களா, ஒரு தொழில் மூலமாக லாபங்கள் கிடைக்கும், வெளிநாடு போகிறது மூலமாக லாபங்கள் கிடைக்கும். ஸோ குரு பகவானுடைய பார்வை ரெண்டாம் இடத்துக்கு இருப்பதனால குடும்பத்தில் ஒற்றுமை, மகிழ்ச்சி எல்லாம் கிடைக்கும், பண வரவு இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தனுசு ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் உள்ள பொழுதும் சிறப்பாக இருக்கும். ஆறாம் இடத்திற்கு குரு பகவான் போனாலும் குருவினுடைய பார்வைப்படுகின்ற இடங்கள் பலப்படும். அந்த வகையில் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டானது தனுசு ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக ஒரு வெற்றி நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்கும் என்பது என்னுடைய கணிப்பு. அடுத்தது சனியினுடைய நிலையை பாருங்களேன், இதுவும் உங்களுக்கு அற்புதம். ஏன்னா ஒரு for the past seven and half years, ஒரு கடந்த ஒரு ஏழரை ஆண்டுகளாக ஏழரை சனியில் மாட்டி சிக்கி தவித்த உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விடுதலை. எப்பொழுதுமே சொல்லுவேன் நான், உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்திகளே உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாலும் கூட ஏழரை சனி அஷ்டம சனி காலகட்டங்கள் நம்மளை வாட்டி வதைக்கும். அப்போ யாரெல்லாம் தனுசு ராசியில் பிறந்திருக்கீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த ஏழரை சனியினுடைய தாக்கம் என்னன்னு. மற்றவங்களுக்கெல்லாம் அது புரியாது. சரிங்களா? பல்வேறு வகைகளில் அந்த ஏழரை சனி உங்களை ஆட்டி படைச்சிருக்கும். சரிங்களா? திருமண வகைகளில் குழந்தை பாக்கியம் இல்லாமல், திருமணமே நடக்காமல், உடல்நிலை பாதிப்புகளில், படிப்பு கெடுத்து, கெட்ட பேர், அவமானம் எல்லாத்தையும் கொடுத்து சொல்ல ஒணா துயரத்தில் இருந்த உங்களுக்கு இந்த ஆண்டு துவக்கமே உங்களுக்கு அற்புதம், சிறப்பு. ஏன்னா ஏழரை சனியினுடைய தாக்கத்திலிருந்து இங்கே முழுமையாக வெளில போயிட்டீங்க, முழுமையாக வெளில வந்துட்டீங்க. இனி முப்பது ஆண்டுகளுக்கு பிறகுதான் உங்களுக்கு ஏழரை சனி. குருவோடைய தன்மை நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா உங்க ராசி அதிபதி குரு நிச்சயம் கெடுக்க மாட்டார். சரிங்களா? அப்ப சனி பகவானும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு போயிட்டார். அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இப்போதைக்கு இருக்கிறார். அதுக்கப்புறம் அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு போவாங்க. ஸோ கும்பராசியில் இரண்டரை ஆண்டு காலம் இந்த சனி பகவான் இருக்க போகின்றார். அந்த இரண்டரை ஆண்டு காலமும் சனி பகவான் உங்களுக்கு நன்மையை செய்ய கடமைப்பட்டவராக இருப்பார். ஏன்னா பொதுவாகவே சனி ஒரு பாவகிரகம், இயற்கை பாவர்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ராகு, சனி, கேது போன்ற பாவகிரகங்கள் கோச்சார காலகட்டங்களில் மூணு, ஆறு, பதினொன்று போன்ற உபஜயஸ்தானங்களில் இருக்கும் பொழுது அவர்கள் நன்மை செய்ய கடமைப்பட்டவர்களாக இருப்பார்கள். சரிங்களா? ஆமாம், தீமை அதிகமாக செய்ய மாட்டாங்க, நன்மையை குறைத்து செய்தாலும் கூட தீமையை நிச்சயம் செய்ய மாட்டாங்க. சரிங்களா? ஸோ அப்போ ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற இந்த சனி பகவான் உங்களுக்கு நிச்சயம் நன்மை செய்ய கடமைப்பட்டவராக இருப்பார். சனியினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு இருக்குது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கின்ற சனி அதனுடைய ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கும். அதே சமயத்தில் உங்கள் ராசி அதிபதி குருவுடைய பார்வை ஒன்பதாம் இடத்துக்கு படுது. அப்ப சனியினுடைய பார்வை மூலமா ஏற்படுகின்ற தீமைகளை குருவினுடைய பார்வை ஈடு செய்யும். சரிங்களா? அதே மாதிரி குரு பெயர்ச்சிக்கு பிறகு, ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு மே மாதத்தில் ஒரு குரு பெயர்ச்சி இருக்கு இல்லையா, மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி. அப்போ உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு குரு போகும். அப்போ குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு படும். ஏற்கனவே சொன்ன மாதிரி சனியினுடைய பார்வை பன்னிரெண்டாம் இடத்துக்கு இருந்தாலும் கூட குருவுடைய பார்வை அதை ஈடு செய்வதன் காரணமாக நிச்சயமாக வெளிநாடு, வெளிமாநிலங்கள், தூரதேசங்களுக்கு போவதில் நிச்சயம் உறுதி. ஆக ஒரு கிரகத்தினுடைய பார்வை உங்களுக்கு தீமை விளைவிப்பதாக இருந்தாலும் கூட மற்றொரு கிரகத்தினுடைய பார்வை உங்களுக்கு அற்புதமாக இருப்பதால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிச்சயமாக உங்களுக்கு யோகமான ஒரு காலகட்டமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? நான் மறுபடியும் சொல்கிற பாருங்க, தனுசு ராசி உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் எந்த நிலையிலும் உங்களுக்கு கெடுதலை செய்ய மாட்டார். அவருடைய பார்வை அற்புதமாக இருக்கும். இந்த ஆண்டு துவக்கமே குரு உங்களுக்கு நன்மை செய்ய கடமைப்பட்டவராக மாறிவிடுவார். ஆறாம் இடத்துக்கு போனாலும் அவர் நன்மை செய்வார். அப்போ இது நாள் வரை ஏழரை சனியில் மாட்டி சிக்கி தவித்த உங்களுக்கு ஏழரை சனியிலிருந்து நீங்கள் விடுதலை ஆயிட்டீங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களுக்கு நிச்சயமாக ஒரு யோகமான ஒரு காலகட்டமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. சரி, உங்கள் ராசிக்கு ராகுவோடைய கோச்சார நிலை எவ்வாறு இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ராகு பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் இருக்கின்றார். இந்த அமைப்பு தவறு. சரிங்களா? ஏன்னா நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம். அப்ப ராகு பகவான் ஒரு பாவ கிரகம், ஒரு வக்ர கிரகம். நாலாம் இடத்துல இருக்க இருக்கும் பொழுது நான்காம் இடத்தை கெடுப்பார், சுகஸ்தானத்தை கெடுப்பார். அப்போ உங்களுடைய சுகத்தில், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? குருவோடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருந்தாலும் கூட அதை நீங்கள் சமாளிப்பீங்க. ஆனால் நாலாம் இடத்துல இருக்கின்ற ராகுவால் சுகஸ்தானம் பாதிக்கப்படும். அம்மாவுடைய உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படுத்தும். அப்போ நீங்கள் அம்மாவுடைய உடல்நிலைக்கு கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். சரிங்களா? வீடு, நிலவள வாகனங்கள் வாங்குவதில் சில தடுமாற்றங்கள் ஏற்படுத்தும், சில நஷ்டத்தை ஏற்படுத்தும் இந்த ராகுவனுடைய காலம். சரிங்களா? எப்பெல்லாம் ராகு கேதுக்கள் நாலாம் இடத்தில் வருகிறதோ அப்போ நாலாம் இடத்தில் நசிக்கும் என்கின்ற தன்மையின் அடிப்படையில் தாயார், மனை, வீடு, நிலம், வாகனங்கள் இந்த வகைகளில் சில மனக்கசப்புகளை சந்திக்க நேரிடும். ஆனாலும் குருவுடைய பார்வை உங்களுக்கு ராசிக்கு இருப்பதனால் நீங்கள் மனம் தைரியமாகவும் தன்னம்பிக்கையுடனும் இந்த காலகட்டத்தை நீங்கள் ஜெயிச்சிருவீங்கிறத அதோட உண்மையான ஒரு காலகட்டம் அது. சரிங்களா? உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் ராகு பகவான் இருந்தாலும் கூட உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் கேது பகவான் அங்கே இருந்து பத்தாம் இடத்தை பலப்படுத்துவார். ஸோ எனவே ஒரு கிரகத்தினுடைய தன்மையை மற்றொரு கிரகமானது ஈடு செய்யும் என்கின்ற அடிப்படையில் உங்கள் ராசியை பொறுத்தவரையிலும் சனி மற்றும் குருவினுடைய இருப்பிடம் மற்றும் அவர்களுடைய பார்வை உங்களுக்கு அற்புதமாக அமைகிறது. ராகுவோடைய நிலை மற்றும் சற்றே ஒரு மனக்கசப்பை தருகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உங்கள் ராசி அதிபதியுடைய குருவினுடைய நற்பார்வையின் காரணமாக அற்புதமான ஆண்டாகவே துவங்குகிறது. வாழ்க வளமுடன்.